அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கமா மேல்மா சிப்காட் அமைக்க நூற்றுக்கணக்கான விவசாயிங்க தங்க விளைநிலங்களை தரமாட்டோன்னு கடந்த நாலு மாசமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில விவசாயிங்க போராடும் போது நம்ம முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களும் நம்ம கனிமொழி அக்காவும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாம குரல் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு விவசாயிங்க போராட்டம் எங்கெங்க நடக்குது? தமிழகத்தில் தானே. நீங்க போய் அவங்கள பார்த்தீங்களா? இல்ல அவங்கள நீங்க பார்க்க தான் விட்டீங்களா? வந்தா தடியடி அடிச்சு தடுக்கிறீங்க. அந்த விவசாய போராட்டத்துல ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் சிப்காட் அமைச்சிட்டு பசி எடுத்த சோறை தானேங்க சாப்பிட போறீங்க, பணத்தையா சாப்பிட போறீங்கன்னு கேட்டாங்க. அது சரிதானுங்க? விடியலாட்சி விடியலாட்சின்னு சொல்றீங்களே, எது இந்த விவசாய நிலங்களை எல்லாம் வியாபாரம் பண்றது தான் விடியலாட்சியா? டெல்லியில போராட்டம் நடத்தினாங்களே விவசாயிங்க, அவங்க ஒருத்தர் மேல கூட இது வரைக்கும் குண்டர் சட்டம் போடலங்க. இல்ல நான் கேக்குறேன், அவங்க கள்ளச்சாராயமா காசுனாங்க? தங்க விவசாய நிலங்களை கொடுங்க அப்படின்னு தானே கேட்டாங்க. அது தப்பா? அதுக்கு அவங்க மேல குண்டர் சட்டமா? லாஸ்ட்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க. நம்ம அமைச்சர் எ.வ.வேலு அவர்களுக்கு தெரியாமையா அந்த காவல்துறை அதிகாரிங்க எல்லாம் அந்த அப்பாவிங்க மேல குண்டர் சட்டம் போட்டிருப்பாங்க? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பதை உணருமா இந்த தமிழக அரசு? நன்றி. அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கமா மேல்மா சிப்காட் அமைக்க நூற்றுக்கணக்கான விவசாயிங்க தங்க விளைநிலங்களை தரமாட்டோன்னு கடந்த நாலு மாசமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில விவசாயிங்க போராடும் போது நம்ம முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களும் நம்ம கனிமொழி அக்காவும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாம குரல் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு விவசாயிங்க போராட்டம் எங்கெங்க நடக்குது? தமிழகத்தில் தானே. நீங்க போய் அவங்கள பார்த்தீங்களா? இல்ல அவங்கள நீங்க பார்க்க தான் விட்டீங்களா? வந்தா தடியடி அடிச்சு தடுக்கிறீங்க. அந்த விவசாய போராட்டத்துல ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் சிப்காட் அமைச்சிட்டு பசி எடுத்த சோறை தானேங்க சாப்பிட போறீங்க, பணத்தையா சாப்பிட போறீங்கன்னு கேட்டாங்க. அது சரிதானுங்க? விடியலாட்சி விடியலாட்சின்னு சொல்றீங்களே, எது இந்த விவசாய நிலங்களை எல்லாம் வியாபாரம் பண்றது தான் விடியலாட்சியா? டெல்லியில போராட்டம் நடத்தினாங்களே விவசாயிங்க, அவங்க ஒருத்தர் மேல கூட இது வரைக்கும் குண்டர் சட்டம் போடலங்க. இல்ல நான் கேக்குறேன், அவங்க கள்ளச்சாராயமா காசுனாங்க? தங்க விவசாய நிலங்களை கொடுங்க அப்படின்னு தானே கேட்டாங்க. அது தப்பா? அதுக்கு அவங்க மேல குண்டர் சட்டமா? லாஸ்ட்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க. நம்ம அமைச்சர் எ.வ.வேலு அவர்களுக்கு தெரியாமையா அந்த காவல்துறை அதிகாரிங்க எல்லாம் அந்த அப்பாவிங்க மேல குண்டர் சட்டம் போட்டிருப்பாங்க?
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பதை உணருமா இந்த தமிழக அரசு? நன்றி.